என்ன கமலி, வீட்டுல யாரையும் காணோம்? வீட்டுல கதவு கதவுலாம் திறந்து போட்டுட்டு எங்க போய் தொலைஞ்சுங்க ரெண்டும்?
இங்க தாங்க எங்கேயாவது இருப்பாங்க, நல்லா கூப்பிடுங்க சத்தமா.
காட்டு கத்து கத்தியாச்சு, இன்னும் காது கேட்கலையே இந்த ரெண்டுக்கும். காலையில போய் கதவை அடைச்சிக்கிச்சிங்களோ ரெண்டும்?
லூசு, என்ன பேச்சு இது?
ஏய் இல்லடி, இன்னும் தூங்கிட்டு இருக்குதுங்களான்னு கேட்டேன். சரி வா, என்னன்னு போய் பாப்போம். இல்லை சந்தோஷ், சந்தோஷ்,
வீட்டுக்கு பின்னாடி போய் பாருங்கங்க.
சாலினி.
ம் சொல்லுங்கங்க.
அடப்பாவி, இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க என் தங்கச்சிய? டேய், நான் என்னடா பண்ணேன் உன் தங்கச்சிய? அவ என் பொண்டாட்டிடா. பார்த்தா தெரியல, பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. மச்சான் பயந்துட்டியா? சும்மா விளாடுனேன்டா. ஆமா, வீட்டு வாசல்ல இருந்து நான் கத்திக்கிட்டே வரேன், உன் காதுல விழவே இல்லை. என்ன
அண்ணன் காதுல மட்டுமா விழல, சாலினி காதுலையும் தான் விழல. சாலினி இந்தா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Thanks Kamali.
தங்கச்சிமா, ஹாப்பி பர்த்டே.
தேங்க்ஸ்ண்ணா.
ம் சிவ பூஜையில கரடி கணக்கா வந்துட்டு பர்த்டே விசி போய் ரொம்ப முக்கியம் இவனுக்கு. பரவாயில்லையேடா, தங்கச்சிக்கு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் நல்லா கிராண்டா டெக்கரேஷன் பண்ணிருக்கியே. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணிருப்போம்ல.
அண்ணன் சாலினிக்காக ஸ்பெஷலாக பண்ணணும்னு அவரே கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கேன். அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, அப்படிதானண்ணா?
இல்ல இல்ல, அப்படி ஒன்றும் பெருசா நான் கிராண்டா பண்ணல. சிம்பிளா ஏதோ கொஞ்சம் டெக்கரேஷன் மட்டும் பண்ணேன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
ஆமா கமலி, எனக்கு தெரிஞ்சு இவர் நைட்டே இருந்து ரெடி பண்ணியிருப்பாருன்னு நினைக்க எனக்கு தெரியாம. நான் காலையிலே எந்திரிச்சதுல இருந்து இவரை காணும் காணும் தேடிட்டு இருக்கேன். இவர் பார்த்தா இங்கே டெக்கரேஷன் பண்ணிட்டு இங்கே வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு. ரொம்ப ஹாப்பி நான் தெரியுமா. எப்படியோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா சரிதான்.
மச்சான், ம் ம் தங்கச்சிக்கு கிஃப்ட் என்ன கொடுத்த?
ரிங் வாங்கி கொடுத்தாங்கண்ணா.
டேய், அதெல்லாம் எப்ப நடந்தது? அதெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். ஓஹோ, சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். அம்மா பர்த்டேக்கு ட்ரீட்லாம் இல்லையா எங்களுக்கு? ட்ரீட் தானே வச்சுட்டா போச்சு.
அண்ணா இன்னும் கோயிலுக்கு போல, கோயிலுக்கு போயிட்டு தான் எங்கனாலும் போகணும். சரி சரி, நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
நம்ம கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட் எங்கேயானும் போயிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். நீங்களும் எங்க கூட வாங்க. வேண்டாம் மச்சான், பரவாயில்ல இருக்கட்டும். உன் பொண்டாட்டி கூட நீ இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா போலாம்னு நினைச்சிட்டு இருப்ப. சிவ பூஜையில கரடி கிடங்க நாங்க எதுக்கு கூட? அதான் காரியத்தை கெடுத்துட்டியே கரடி மாதிரி வந்து. அப்புறம் என்ன எது? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வாங்க கிளம்புவோம். சரணி ரெடியாக போலாம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வெளியில போயிட்டு வருவோம்.
ஆ சரிங்க.
பாபா முதல் கேக்கை கட் பண்ணிடலாம். கேக்கை கட் பண்ணிட்டு கிளம்புவோம்.
ஆ சரிங்க.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணே நான் ஆடுறேன் வல போடுறேன். ரொம்ப ரொம்ப ரொம்பதான் ரொம்ப ஒண்ணு அம்பாதான் ஹோய் ஹோய்.
ஆமா, யார் அந்த ரம்பான்னு கேட்டேன்.
அட கடவுளே, இவளா? இவ எப்ப வந்தா? இவளுக்கு நம்ம கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இருந்தா பொறுக்காத வந்துட்டால மூக்கு ஏத்துக்கிட்டு.
யோ தொப்பி தலையா, நீர் கையில வச்சிருக்க செண்டு என்னோட செண்டு, அதை என்னத்துக்கு போட்டு மனம் போல இப்படி அடிச்சுட்டு அடக்கீரு?
இந்த அந்த அந்த வச்சிட்டேன் வச்சிட்டேன். எல்லாம் நான் வாங்கி கொடுத்த பொருள் தான், அதை எனக்கே எடுக்க உரிமை இல்லை இந்த வீட்டுல. வச்சிட்டேன் மாமா செண்டை, போதுமா? சரி டிஃபன் ரெடியா, சாப்பிடலாமா?
இப்பதான் லட்சுமி அக்கா வீட்டுல இருந்து தேங்காய் பறக்கி கொண்டு போட்டிருக்கேன். அந்த தேங்காய் நெட்டெல்லாம் உடைக்கணும், அதை கொஞ்சம் உரிச்சு கொண்டு போடும். அப்பதான் சட்னி அரைக்க முடியும். என்னாலலாம் உரிக்க முடியாது.
சரி என்ன சட்னி ரெடி பண்ணலையா? சரி இட்லி பொடி இருந்தா கொடு, அதை போட்டு என்னத்தையா தின்னுட்டு நான் கிளம்புறேன் ஆபீஸுக்கு, நேரம் ஆகுது.
நீர் இட்லி பொடி வச்சு தின்னுட்டு பெரியரு, நாங்க சட்னிக்கு என்ன பண்றது? ஒழுங்கு மரியாதையே அதை உரிச்சு கொடுத்துட்டு போறோம்.
சரி வந்து தொலை, உரிச்சு தாரேன். ஆபீஸுக்கு கிளம்புற மனுஷனை நிம்மதியா ஆபீஸுக்கு போக விட மாட்டா. அப்பதான் அதை செய் இதை செய்யின்னு உயிரை எடுத்துக்கிட்டு இருப்பா.
கொஞ்சம் நில்லுங்க.
இப்ப என்ன பண்ணனா சட்னி அரைச்சு கொடுத்துட்டு போகணுமா ஆபீஸ்க்கு?
அது இல்ல, உங்க ஆபீஸ்ல போனஸ் போட்டவளா?
அடடா, போனஸ் காசுக்கு அடி பொடியால இன்னைக்கு நம்ம கோமணத்தை உருவிடுவாளோ? அதை எதுக்கு கேக்குற இப்ப நீ?
வேற நான் கேட்காம பக்கத்து வீட்டுக்காரியா கேப்பா?
இங்க பாரு, போனஸ்ன்னு ஒண்ணு போட்டா நானே சொல்லுவேன். சும்மா நீயா நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத.
ஓஹோ, கேள்வி கேட்கப்படாதுன்னா தீபாவளிக்கு துணிமணி எவன் எடுத்து தருவான்? போனஸ் உங்களுக்கு போடியாவளோ போடலையா அதெல்லாம் எனக்கு தெரியாது. தீபாவளிக்கு இன்னைக்கு எனக்கு துணி எடுத்து ஆகணும். இப்ப எடுத்தாதான் தைக்க கொடுத்து தீபாவளி அன்னைக்கு போட முடியும். ஒழுங்கா சாயங்காலம் சீக்கிரமா வீட்டுக்கு வரோம். வண்டியல்னா பிள்ளையும் கூட்டிட்டு என்னையும் கூட்டிட்டு பைக்ல நம்ம போறோம், போய் துணி எடுத்துட்டு வாரோம். சொல்லிட்டேன் அம்மா. மாசம் பிறந்தாச்சுல்ல, எப்படியும் சம்பளம் போட்டிருப்பாவளா அஞ்சாம் தேதி. போனஸ் போட்டிருந்தா இவ்வளவு நேரத்துக்கு கைக்கு போனஸ் காசம் வந்திருக்கணும். சும்மா என்கிட்ட நடிச்சுக்கிட்டு தெரியாதியும்.
மத்ததெல்லாம் ஒன்றும் ஞாபகம் இருக்காது, ஒன்றும் தெரியாது, புரியாது. இது மட்டும் நல்லா தெரியும் இவளுக்கு. இந்த சனியனுக்கு எதையாவது எடுத்து கொடுக்கலன்னா அவ்வளவுதான், நம்ம உயிரை வாங்கிருவா. சரி வாரேன் சீக்கிரம்னு சொல்லுவோம். இல்லாட்டினா நிம்மதியா நம்ம ஆபீஸுக்கு போக முடியாது. ரத்தக்காவெல்லாம் வாங்க வச்சிருவா. அந்த அளவுக்கு என்னத்தையாவது சாபம் விட்டுட்டு அடக்கும், நம்மளே சொல்லிடுவோம். இங்க பாரு, இன்னும் போனஸ் காசெல்லாம் இன்னும் போடல, ஆனா சம்பளம் போட்டாச்சு. வேணும்னா சாயங்காலம் வாரேன், பிள்ளைக்கும் உனக்கும் துணியெல்லாம் எடுக்கணும்னா எடுத்துட்டு அம்மாக்கும் எடுத்துட்டு வருவோம்.
நான் நமக்கு மட்டும்தான் சொன்னேன், நமக்குன்னா புரியுதுல்ல?
வேற எங்க அம்மாக்கு யார் எடுத்து கொடுப்பா? நான் தானே எடுத்து கொடுக்கணும்.
சரி சரி, எதை எடுத்து கொடுத்துட்டு போங்க. ஆனா எனக்கு நல்லா உனக்கு கேட்க மாதிரி துணி எடுத்து தரணும். எடுத்து தர மாட்டேன்னு சொன்னியரு அப்புறம் நான் கடன் கூட பார்க்க மாட்டேன், பாத்துக்கிடும். இல்லாட்டின்னா காசை தந்துருங்க, நான் பாட்டுக்கு என் கூட்டாளிகளோட போய் எடுத்துக்கிடியேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே வாரேன், நானே வந்து எடுத்து தாரேன். இவ கிட்ட காசை கொடுத்தா மொத்த காசுக்கும் அவளுக்கு மட்டும்தான் எடுப்பா. வேற மல்ல மறுபடியும் பிள்ளைக்கு எடுக்கணும் எனக்கு எடுக்கணும்னு மறுபடியும் காசு கேட்பா. நான் எங்க போறது? நம்ம போனோம்னா என்னனையாவது பேசி சமாளிச்சு தேத்தி, இதுதான் உனக்கு அழகா இருக்கு, அழகு ராணி முத்து மணின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆயினா கம்மி விலையில என்னத்தையாவது எடுத்து கொடுத்தா வாங்கி போட்டுக்கிடுவா.
என் மோவன் வேலைக்கு போனதும் நைஸா அவனுக்கு ஃபோனை பண்ணி கேட்கணும். ஐயா தீபாவளிக்கு துணி எடுக்க போனா அம்மையும் கொஞ்சம் கூட்டிட்டு போயா கிடைக்குன்னு. இங்க போனாதான் என் பேரனுக்கும் துணி எடுக்கலாம். அவன் பொண்டாட்டிக்கு தெரியாம தான் எடுத்தாதான் உண்டு. அவளுக்கு தெரிஞ்சான்னா அவ துணி எடுக்கக்கூடாண்டா. என் மொபைலுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு துணி எடுத்துறியா, பேரனுக்கும் ஒரு துணி எடுத்துறியான்னா அவன் சரி நிறுவான். அவனை நேக்கா பேசி கூட்டிட்டு போயிடணும் கடைக்கு இன்னைக்கு. எப்படியும் வசமா போடுவோம். ஒரு மதிய நேரத்துலனா கொஞ்சம் சாப்பிடிய நேரம் ஃப்ரீயா இருப்பான்.
ஏம்மா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ வாயா, தேங்காய் உரிச்சிக்கிட்டு இருக்கேன். உனக்கு தோசை கீசெல்லாம் அங்கே ஊற்றி வச்சிருக்கேன் பாரு. மீன் கறி பழைய கறி இதெல்லாம் சூடு பண்ணி வச்சிருக்கேன், அதை வச்சு சாப்பிடுவில்லையா?
ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். தேங்காய் ஏமா நீ உரிச்சிட்டு அடக்கா? என்கிட்ட கேட்டா நான் உரிச்சு தருவோம்ல.
பரவாயில்லையா, இருந்துட்டு போட்டோம். வேலைக்கு போற பிள்ளைய போட்டு வேலை வாங்க முடியுமா? நான் எப்படி ஒன்று ஒன்றா மெதுவாக போட்டு உரிச்சுக்கிடுவேன் பத்துக்க.
சும்மாவே கை காலு வலிக்குன்னு ராத்திரி தைலத்தை போட்டு தூங்கிட்டு அடக்கிய, வேற என்னத்துக்கு இந்த வேண்டாத வேலை? கொண்டாங்க நான் உரிச்சு தாரேன்.
வேண்டாயா இருக்கட்டும், துணியெல்லாம் அழுக்காவும். இது அப்புறம் நான் உமால சொன்னா அவ கூட உரிச்சு போடுவா. அவ தான் அங்கங்கே காயெல்லாம் வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு போடியால.
ம் அவ நல்லா உரிப்பா. அவ உரிச்சு தந்தாதான் சட்னிங்க.
அப்படியே சொன்னா இந்த தேங்காய் உரிச்சு போட்டிருக்கேன், அதை இன்னைக்கு சமாளிச்சுக்கிடலாம். இதை கூட பொறுமையாக உரிச்சுக்கிடலாம். அவ பழைய குழம்பு இருக்கிறது ஞாபகம் இல்லாமல் சொல்லியிருப்பாளா இருக்கும். போய் எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடியா.
சரிம்மா, அப்ப இப்ப உரிக்காண்டாம்ல, நான் சாயங்காலம் வந்து உரிச்சு தரேன்னா. சாயங்காலம் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துருவேன்.
சீக்கிரம் வந்துருவியா? நானே உன்கிட்ட கேட்கணும்னு பார்த்தேன் பத்துக்க.
என்னம்மா?
தீபாவளிக்கு துணி எடுக்க போவியா?
ஆமாம்மா, உனக்கும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இல்லையா?
என்ன தேங்காய்லாம் உரிச்சாச்சு போல இருக்கு.
அட இவளுக்கு தெரியாமல்ல என் உன்கிட்ட கேட்கணும்னு பார்த்தேன். இவ வேற வந்துட்டாளே. இளவெடுத்தவா, இவ வாரதுக்கு ஒரு நேரங்காலம் வேண்டாமா, சகுனி மாதிரி வந்துருவா. எனக்கு என்னத்துக்கியா துணிமணி எல்லாம்? வயசான காலத்துல நாலு சேலை கிடந்தா அதை நான் கந்தலும் கிழிஞ்சதுமா இருந்தா தச்சு தச்சு போட்டுக்கிடுவேன். எனக்கு என்னத்துக்கு வீடு போவாங்கு காடு வாவாங்கு, எனக்கு என்னத்துக்கியா? எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் போய் எடுங்க.
பாரு பாரு, உருட்டுனா உருட்டு, உலகமகா உருட்டியா இதுதான். செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிய? இன்னைக்கு சாயங்காலம் துணி எடுக்க போறோம், போகும்போது உங்களுக்கு நான் எடுத்துட்டு வாரேன். என்ன உமா, எடுத்துட்டு வந்துடலாம்ல சேர்த்து?
அதான் அவிய வேண்டாங்கவல்ல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம எடுத்துட்டு வரும்போது அவிய வேற பாத்துட்டு இருந்தா கஷ்டமா இருக்கும்ல. எடுத்துட்டு வருவோம் எடுத்துட்டு வருவோம்.
நான் கூட போனா என் பேரனுக்கு என் மொவலுக்கு மருமகனுக்கெல்லாம் எடுத்துடலான்னு பார்த்தேன். இவியல்வ போறாவன்னா இவியல்வ நமக்கு மட்டும் எடுத்துட்டு வருவாவே. இவங்கிட்ட இப்ப சொன்ன வேற பொண்டாட்டிக்காரி பக்கத்துல நிக்கா, ஏதாவது நினச்சிக்கிட்டு சண்டை கிண்டை போட்டான்னா போச்சே. நம்ம ஒன்றும் சொல்லையும் ஆகாது. ம் சரி, எதுக்கு மதியம் போன பண்ணி என்கிட்ட காசாவது கொஞ்சம் தாயா நான் கொடுத்துருக்கேன் அவளுக்குன்னு சொல்லியாவது கேட்போம்.
என்னம்மா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிய?
ஆ ஆ ஒன்றும் இல்லையா. சரி பார்த்தப்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு வாங்க. இல்லை பழைய குழம்பு அந்த மீன் குழம்பு கொஞ்சம் இருக்கு, அதை ஊற்றி அவனுக்கு தோசையை ஊற்றி வச்சிருக்கேன், அதை எடுத்து கொடு. நான் அந்த தேங்காய் உரிச்சு போட்டு வரேன்.
அப்படியே பழைய மீன்கறி இருக்க மறந்தே போச்சு பாருங்களேன் எனக்கு.
யாராவது சீக்கிரம் வா வா வந்து எடுத்துதா, நான் போட்ட ஆபீஸ்க்கு.
ஆ போங்க, நான் இந்த வாரேன். தீபாவளி பண்டு பொருளை வேற பார்க்க போனோம். நம்மள மீன்கறியில நாலு தோசையை தின்னுட்டு போவோம்.
ம், நம்ம ஒன்று நினச்சா நடக்குது வேற ஒன்றா இருக்கு. என்னத்தை செய்ய, எல்லாம் நம்ம நேரம்.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு நம்மளதான் எல்லா வேலையும் வாங்குறாவ இந்த வீட்டுல. இந்த சந்தியா மட்டும் வீட்டுல நல்லா சொகுசா உட்கார்ந்துருப்பா. நம்ம தான் எங்க போனோம்னாலும் போனோம். சரி.
ஏ லட்சுமி மோள, இந்த மீதி காசை வாங்கிட்டு போ.
ஐயோ, மீதி காசை வாங்காமலா போறேன். மீதி காசை வாங்காம போனேன்னா எங்க அம்மா முதுகு தோலை உரிச்சிருவா. நல்ல வேலை தாத்தா இங்க வச்சே கூப்பிட்டிய. வீட்டுக்கு போனதும் மீதி காசை எங்க எங்க அம்மா கேட்டான்னா தாதான்னு பேந்த பேந்த முழிச்சுதான் எங்க அம்மா கொன்னு எடுத்திருப்பா.
வேற என்ன, கவனமா இருக்க வேண்டாமா படிக்க பிள்ளைகளு?
சரி சரி விடுங்க தாத்தா, உடனே படிக்க பிள்ளைன்னு வந்துருவிய. இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம் தானே.
இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எதுலையுமே ஒரு கவனம் கிடையாது.
ஐ, மீதி காசு இருக்கு. போகும்போது அதுல வடை கடையில வடை வாங்கிட்டு போயிருவோமா? காப்பி குட்டுக்கு சூப்பரா இருக்கும், வச்சு சாப்பிடலாம். ஐயையோ, அங்க ஆளா இருக்குமே ஆம்பளையாளா. நம்ம போய் ரெண்டு வடை வேணும்னு கேட்க ஒரு மாதிரியா இருக்குமே, என்ன பண்ண? அப்பா அங்க நின்னாலாவது அப்பாட்ட எப்ப ரெண்டு வடை வாங்கி தாங்கன்னு கேட்டுலாம் வாங்கி தந்துருவாரு. அவர் வேற இன்னைக்கு காலையிலேயே தோட்டத்துக்கு போயிட்டாரே. சரி, இப்ப என்ன பண்றது? வடை திங்கணும் போல ஆசையா இருக்க. மனுஷனை காலங்காத்தாலே கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுறாங்களா? உப்பு வாங்கிட்டு வா, புளிய வாங்கிட்டு வான்னு என்னத்தையாவது வாங்கிட்டு வான்னு தரத்தி தரத்தி விடுறதே வேலையா வச்சிருக்காவ அம்மா. பொம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா நிம்மதியா வீட்லயே இருந்திருக்கலாம் போல இருக்கு. ஆம்பளை பையெல்லாம் கடைக்கு கடைக்கு ஓட ஓட ஓடியாவ. என்ன வாழ்க்கடா. என்ன சோனி, என்ன இந்த பக்கம்? என்ன கடைக்கு சாமான் வாங்க வந்தியா? இல்ல தீபாவளிக்கு துணி எடுக்க வந்தேன். ஓஹோ, அப்படியா கதை? எடுத்துட்டியா? ஆமலா எடுத்துட்டேன். ஆ ரைட் ரைட், அப்ப கிளம்பு கிளம்பு. இருக்கேன், இவனும் எப்படி நம்மள கடுப்பேத்துறான் பாரா. தாத்தா, ஒரு கல்லுப்பு பாக்கெட், அப்புறம் ஒரு அரை கிலோ கோதுமை மாவு பாக்கெட், ரெண்டும் தாங்க பாப்போம். அட, இந்த சதீஷ்ட ரெண்டு வடை வாங்கி தானு கேட்டா வாங்கி தருவானே. போகும்போது அவன் கூடயே போயிருவோமா? ஆமா, அவன் வரட்டும், அவன் கூடயே போவோம்.
இலே, நீ சின்னத்திர மோயின் தானே? சின்னத்திர எங்க எப்படி இருக்கான்?
அவரெல்லாம் நல்லா தான் இருக்காரு. நீங்க சீக்கிரம் தாங்க, நான் போட்ட நேரம் ஆகுது. அவரு குறுக்க மறுக்க எங்க தானே வண்டி ஓட்டிட்டு உங்க கடை முன்னாடி தானே போறாரு. அப்ப பிடிச்சி கேள்வி கேட்க தானே அவரை. ஐயோ, இந்த தாத்தா வேற என்னத்தையாவது மொக்க போட்டுக்கிட்டே இருப்பாரு. சீக்கிரமா எடு சாமானை கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே. எவ்வளவு நேரம் தான் நானும் இங்கேயே நிக்குது. இந்த கொம்மி வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபோன் பண்ணிருவா, சீனி வாங்க போனவன் எந்த அளவு போய் தொலைஞ்சான்னு.
அவசரப்படாதல, காலையில என்ன அவசரம்? காலைல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி நிக்கா, கொஞ்சம் இரு, போர் எடுத்து தாரேன். கேட்க கேள்விக்கு பதில் சொல்ல கூட இந்த பயல்களுக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. என்ன பிள்ளைகளோ இதுவெல்லாம் படிக்க போதுவலா இல்ல மாடு மேய்க்க போதுவலான்னு தெரிய மாட்டேங்குது.
கழுதை மேய்க்க போறோம், நீங்க சீக்கிரம் சாமானை கொடுங்க போட்டோம்.
பொறு பொறு, இந்த தாரேன். இந்தா நீ கேட்ட உப்பு கோதுமை மாவு பாக்கெட்டு.
இந்தாங்க காசு.
ஆ ஆ சரியா போச்சு போ.
ஐயோ, ஒண்ணு மீதி இல்லையா?
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது தருவீங்கன்னு பார்த்தேன்.
மிச்சம் இல்லடா.
சரி சரி ரைட் விடுங்க. ஏய் என்ன சோனி, நீ இன்னும் போகலையா? எனக்காகவா வெயிட் பண்ணிட்டு இருக்க? ஆமால சதீஷ், வாழ சீக்கிரம். What happen Sony, what you want? இல்ல சதீஷ், சும்மா இருல, உன் ஓட்ட இங்கிலீஷ வச்சுக்கிட்டு வெறுப்பேத்தாத. சரி சரி, என்ன வேணும்னு சொல்லு. சும்மா நீ காரண காரியம் இல்லாம நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டியே எனக்கு, அதான் கேட்டேன். எனக்கு அந்த டீ கடையில எனக்கு ரெண்டு வடை வாங்கி தருவியால? ச்சே, அதான் விஷயமா? நான் கூட என்னம்மா எதை நினைச்சேன். வடை தானே, வா போற வழியில வாங்கி தரேன். அத நீயே போய் வாங்கலாமே. எனக்கு அங்க போக ஒரு மாதிரி இருக்குல, ஆம்பளையாள்வளா இருக்கும், அப்புறம் பயல்வளா இருப்பானுவன், அதான் போய் வாங்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி சரி வா, நான் வாங்கி தரேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கும் ஒரு வடை வாங்கி தரணும், ஓகேவா? டீலா நோ டீலா? நான் வச்சிருக்கதே மீதி இருபது ரூபா தான்ல. ஓ, சமூகம் பெரிய இடம் தான் போ. இருபது ரூபா வச்சிருக்கியா? அதுக்கு தான் நாலு வடை வாங்கலாமே. உனக்கு ரெண்டு தானே வேணும், எனக்கு ரெண்டு. சரியா போச்சு வா.
எங்க எனக்கு எதுக்குங்க இப்போ கையில் காசு தரிய? அதான் இவ்வளவு காசும் எனக்கு செலவுக்கா? பாக்கெட் மணியா எனக்கு?
ஆ நல்ல அலைவ, உனக்கு ஆசைதான் போ.
அட அப்புறம் என்னத்துக்கு தந்தியன்னு சொல்லிட்டு தாங்க.
அட தீபாவளிக்கு துணி எடுக்கதான் அம்மாவையும் கூட்டு போயிட்டு சிம்ரனையும் கூட்டு போயிட்டு பார்த்து எடு. அப்பாக்கும் பையனுக்கும் சேர்த்தே எடுத்துரு. ஏன்னா தீபாவளிக்கு ரெண்டு பேரும் லீவ் இருக்குன்னு வருவாவ, அதனால நீ துணிமணியெல்லாம் எடுத்து வைக்காத, எடுத்து வச்சிரு.
எங்க என்ன விளாடிக்கிட்டு இருக்கீங்களா? நேற்று ராத்திரி தான் சொன்னியே தீபாவளி போனஸ் போட்டிருக்கவ நம்ம எல்லாம் சேர்ந்து குடும்பமாக போய் துணி எடுப்போம்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே. சரின்னு பார்த்தா விடிஞ்சதை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியே.
அம்மா சொன்னேன், இப்போ எனக்கு வேற ஒரு பிளான் வந்து போச்சு, ஒரு இம்பார்ட்டனா வெளியே போக வேண்டி இருக்கு ஃப்ரெண்ட்ஸோட, அதனால நீயே பார்த்து எடுத்துட்டு வந்துரு.
அட உங்களுக்கு துணி எடுக்கலாம் என்னால் முடியாது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே வந்து பார்த்து எடுங்க, சேர்ந்தே போவோம்.
ஆமா, இத்தனை வருஷத்துல எனக்கு பிடிச்ச துணியை நான் எங்க எடுத்திருக்கேன்? எல்லாம் உனக்கு பிடிச்ச துணியை தானே எடுக்க வைக்க. கடைக்கு வந்தாலும் நான் சும்மா தான் வந்து நிற்கணும். என் உனக்கு பிடிச்ச துணியை மாதிரி தான் எனக்கு எடுத்து தருவேன், அதுக்கு நான் எதுக்கு வரணும்? நீயே எனக்கு எந்த துணியை எடுக்கணும்னு நினைக்கியே எடுத்துக்கிட்டு வா, நான் அதை போட்டுக்கிட்டு நிற்க தீபாவளிக்கு. போதும் போதும், நான் வந்தால் மட்டும் எனக்கு பிடிச்சதை எடுக்க முடிய மாதிரி தான்.
இங்கே பாருங்க, அதெல்லாம் தெரியாது, ஒழுங்கா வாங்க சொல்லிட்டேன். ஃப்ரெண்ட்ஸோட மீட்டிங் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு எதையாவது ஒரு கதையை சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு தெரியாதீங்க, கடுப்பாயிருவேன் அப்புறம் நான்.
அட என்ன பெரிய பொண்ணு நீ, அதான் உன் கூட்டாளிகளோட போவல்ல துணி எடுக்க எப்பயும் வழக்கம் போல, அது மாதிரி போ, போயிட்டு வா. காசு தந்தாச்சுல அப்புறம் என்ன? போகும்போது எங்க அம்மையும் கூப்பிட்டு போயிரு என்ன, அவங்களுக்கு என்ன சேலை பிடிக்குதோ என்ன வேணுமோ அவையும் எடுத்துக்கிட்டோம், சேர்த்து தான் காசு தந்திருக்கேன்.
ஆ வாய்ப்பே இல்லை, உங்கள் அம்மா கூடலாம் நான் துணி கடைக்கு போக மாட்டேப்பா.
என்ன பெரிய பொண்ணு இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாம் பின்ன என்ன, நான் தனியாக போகிறேன்னா கூட போய்க்கிட்டேன், இல்லை என் கும்பலோட போகிறதா இருந்தால் கூட நான் போய்க்கிட்டேன். ஆனால் உங்கள் அம்மா கூடலாம் நான் போக மாட்டேம்மா. அதுவும் உங்கள் அம்மையை கூட்டுட்டே நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டாம்மா. அவிய கூட வந்தாங்கன்னா புழு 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 புழுன்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாவ, அப்புறம் நமக்கு டென்ஷன் ஆகும். அம்மா அவியலுக்கு வேணும்னா தீபாவளிக்கு என்ன நாள் கிடக்குல, நீங்கள் பொறுமையாக கூட்டிட்டு போய் வாங்கி கொடுங்க. நான் எனக்கும் பாப்பாக்கு உங்களுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வரேன். நம்ம மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் போடுவோம்.
இப்ப எங்க அம்மாவை துணி எடுக்க கூட்டு போக மாட்டேன் அதானே?
ஆமாம்.
அப்ப காசை கொண்டா, துணி எடுக்காண்டா அந்த தடவை தீபாவளிக்கு.
ஆ இது நல்ல கதையாக இருக்க. நீங்கள் கூட்டிட்டு போய் எடுங்கன்னு தான் சொன்னேன். எடுத்து கொடுக்காதீங்கன்னுலாம் ஒன்றும் நான் சொல்லலை. அவங்க கூட வந்தால் புளு புளு புளுன்னு எனக்கையாவது சொல்லுவாவ, எனக்கு டென்ஷன் ஆகும். அதனால தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன். நீங்கள் வேணால் கூப்பிட்டு போய் எடுத்து கொடுங்க, எத்தனை துணி வேணாலும் எடுத்து கொடுங்க, எனக்கு கவலை இல்லை. நான் என் கேங்கோட போய் எடுத்துக்கிட்டேன்.
என்னமோ பண்ணு போ. காலையிலே ஒரு இஞ்சி டீ போட்டு கொடுன்னா கசாயத்தை போட்டு கொடுத்து எங்க அம்மையை ஒரு வழி பண்ணிட்ட. இப்ப துணி எடுக்க கூட்டு போனா கூட்டு போக மாட்டேங்க. வர வர நீ ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க அம்மா பெரிய பொண்ணு. இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. நான் வாரேன்.
என்ன இவர் இப்படி நம்ம மேலே கோவப்பட்டுட்டு போகிறாரு? நம்ம என்னமோ எடுத்து கொடுக்காதீங்கன்னு சொன்ன மாதிரி. சரி, எப்படி ஏனாலும் இருந்துட்டு போட்டோம், நம்ம அப்புறமா சமாளிச்சுக்கிடலாம். இப்போ நம்ம துணி எடுக்க போவோம். ஜாலி ஜாலி. லட்சுமி அக்கா வரவலான்னு கேட்கணும், இல்லைன்னா உமாவை கூப்பிட்டாவது போய் எடுத்துகிட்டு வந்துடணும்.